Praise the Lord, I pray in the name of Jesus Christ. So இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு நியூ மந்த்குள்ளே வந்திருக்கோம் இல்லையா? ஸோ போன மந்த் ஃபுல்லாக இது வரைக்குமே வந்து காட் வந்து நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து ரொம்ப அழகாக வந்து வழிநடத்தினார். அதே மாதிரி இந்த மாதமே வந்து காட் வந்து நம்மளை இன்னும் வந்து பிளெஸ்டாக இன்னும் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து காட் வந்து வழிநடத்த போகிறாரு. So today's verse is gonna be Matthew five nine. Blessed are the peacemakers, for they shall be called sons of God. So இந்த மாதிரி காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து போயிட்டு வந்து சண்டையை உருவாக்காமல் வந்து ஒரு சமாதானத்தை ஒரு பீஸ் வந்து உருவாக்கணும்னா வந்து நம்ம வந்து காடை மாதிரியே வந்து நம்ம வந்து பிளெஸ்டாக இருந்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன், என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு சண்டைனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூட போயிட்டு வந்து அதை சால்வ் பண்ணுறதுக்கு இல்லாமல் வந்து அது இன்னுமே வந்து அவங்க வந்து பெருசாக தான் ஆக்குவாங்களே தவிர வந்து அதை வந்து அவங்க வந்து அதில் அந்த இடத்துல ஒரு பீஸை வந்து ஆக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் வந்து அந்த மாதிரி என்றைக்குமே வந்து இருக்கக்கூடாது. அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை இங்கே அங்கே ஏதாவது ஒரு தப்பு நடக்குன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கணும்னா நம்ம வந்து எப்பவுமே அங்கே ஒரு பீஸ் தான் நம்ம வந்து ஆக்கணும். அங்கே வந்து அதை வந்து சால்வ் பண்ணணும். அதுதான் வந்து கடவுளோட பிள்ளைங்க வந்து பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இதனால் இனிமேல் நம்மளோட லைஃப்பில் இனிமேலுமே வந்து நம்ம வந்து எப்பவுமே பீஸை மட்டுமே உருவாக்கி வந்து காடோட நேம் வந்து நம்ம வந்து ப்ரௌடாக வந்து ஆக்கணும். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வாசனை எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லைஃப்பில் ஏசப்பா ஏசப்பா நாங்கள் வந்து ஒரு பீஸ் மேக்கர்ஸாக இருக்கிறதுக்காக சொல்றீங்க ஏசப்பா. அதே மாதிரி ஏசப்பா போன மந்த் ஃபுல்லாக எங்களை நல்லா ப்ளெஸ் பண்ணி எங்களை வந்து வழிநடத்துனீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த மந்த்துமே ஏசப்பா எங்களை இன்னும் பிளெஸ்டாக வழிநடத்த போகிறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.